Praise Lord, I greet the name of Jesus Christ. So today's verse is going to be Psalms 139:10. Even there your hand shall lead me, and your right hand shall hold me. So இந்த verse வந்து கானுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து எந்த ஒரு ஹார்டான ஒரு சுச்சுவேஷனுமே, எந்த ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனுமே வந்து காட் என்ன பண்ணுவார்னா நம்ம கூட வந்து இருந்து நம்மளை வந்து ப்ராப்பராக வந்து லீட் பண்ண. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் வரும்போது, ஒரு பிரச்சனை, ஒரு லாஸ் வந்து வரும்போது அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த 50% பீப்புள் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான சொல்யூஷன் வந்து தேடுவாங்க. அண்ட் அதர் 50% அதுக்கு சொல்யூஷனே வந்து கிடைக்காம வந்து இருப்பாங்க. ஆனால் எல்லா பிரச்சனைக்கே ஒரே சொல்யூஷன் வந்து காட் தான். நம்ம காட் வந்து தேடி போனோம்னா வந்து காட் நம்மளை வந்து எந்த சுச்சுவேஷனுமே லீட் பண்ணி நம்மளை வந்து பெஸ்ட்டான ஒரு இடத்துல வந்து கொண்டு போய் வந்து விடுவார். ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டம் நமக்கு வந்து வந்தாலும் காடை நம்பி அவர் மேலே ஒரு ஃபெய்த் வச்சு நம்ம வந்து போனோம்னா கண்டிப்பாக வந்து காட் வந்து நம்ம வந்து பெஸ்ட்டாக வந்து வச்சுருப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, எந்த சுச்சுவேஷனுமே எங்கள் கூட வந்து இருந்து எங்களை வந்து லீட் பண்ணுங்க ஏசப்பா. As I think my Father Jesus Christ praise name. Amen. God bless you. Have a great day. Bye.